ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Jeeva Murugesan killer king YouTube channel. இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, புரட்டாசி மாதத்தில் வர முதல் சனிக்கிழமை அன்னைக்கு நம்ம வீட்டில் பெருமாள் அப்பாவை எப்படி நம்ம கும்பிட்டோம்னு சொல்லிட்டு நாங்கள் பார்க்கலாம் வாங்க. காலையிலே எழுந்து தண்ணிலாம் பிடிச்சி சாப்பாடெலாம் செஞ்சுட்டு, இன்றைக்கி ஸ்கூல் வர பிள்ளைங்களுக்கு அவங்கள தண்ணி ஊற்றி ரெடி பண்ணி அனுப்பிட்டு, சாப்பாடு செஞ்சு கொடுத்து அனுப்பிட்டு, வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு, திருப்பதி சாமி பெருமாள் சாமி எல்லாம் ஒன்று தாங்க. அவங்களுக்கு பிடிச்சதையே துளசி மாலை தான். துளசி மாலை கட்டுறதுக்காக நான் ஒன்று ஒன்றா பிச்சு போட்டுட்ருக்கேன். அந்த துளசி மாலையை நம்ம கட்டி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, எது இருக்குதோ இல்லையோ பெருமாளை பாக்கு அவங்களுக்கு துளசி மாலை தாங்க ரொம்ப ரொம்ப பிடிச்ச சாமி. நான் குளிச்சுட்டு நாமம் போட்டுட்டு துளசி மாலையை கட்டிகிட்டு இருக்கேன். எங்கள் வீட்டுக்காரர் தான் பறிச்சுட்டு வந்து கொடுத்தாரு, நான் கட்டிகிட்டு இருக்கேன். அடுத்த பொங்கல் வந்து செஞ்சிட்ருக்கேன் நான். வெல்லம் பொங்கல் தான் இன்றைக்கி. அதுதான் நெய்வேத்தியமாக சாமிக்கு நான் படைக்க போகிறேன். முதல் சனிக்கிழமை ஃபேமிலியோட கோயிலுக்கு போயிட்டு வரலாம், போயிட்டு வந்துட்டு நம்ம சாமி கும்பிடலாம்னு நினச்சேன். ஆனால் இன்றைக்கி ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு, அதனால் அவங்க ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. நான் துளசி மாலையை கட்டிட்டேன். பொங்கல் ரெடி ஆயிடுச்சுங்க. எம்மியாக இருக்குது, டேஸ்டியாக. சாமிக்குன்னு செஞ்சாவே அதே ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையாக இருக்குது ரொம்ப. சாமிக்கு படைக்கிறது படைச்சிடலாம் வாழை இலை போட்டு. சாமிக்கு நான் துளசி மாலை பூ மாலைலாம் கட்டிட்டேன். வாழை இலையில சாப்பாடு வச்சாச்சு. சூடாக இருக்குது, கொஞ்ச நேரம் ஆறட்டும். சாமியெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு பொட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு துளசி மாலைலாம் கட்டி வச்சாச்சு. பூ ஏற்கனவே நான் கட்டிட்டேன். நான் இப்போது கற்பூர ஆரத்தி நான் காட்டிகிட்டு இருக்கேன். நான் விளக்கெல்லாம் ஏற்றியாச்சு. எல்லா சாமிங்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக பூ வச்சுட்டு சாமிக்கு மாலையாக போட்டுட்டு இப்போ கற்பூரம் காட்டிகிட்டு இருக்கேன் நான். நமோ நமோ ஸ்ரீ நமோ நமோ ஸ்ரீ நாராயணா, நமோ நமோ ஸ்ரீ நமோ நமோ ஸ்ரீ நாராயணா. ஏழு மலையானின் பாத கமலங்கள் போற்று பணிகின்ற வேளை, சுப்பிரபாதமுயிர் ஞான சேவ தொலை பூத்து விடுகின்ற காலை. நமோ ஸ்ரீ நமோ நமோ ஸ்ரீ நாராயணா, நமோ நமோ ஸ்ரீ நமோ நமோ ஸ்ரீ நாராயணா. புனித புஷ்பகரணி நீரில் நீராட சீனிவாச உயிர் தோற்றம், சங்கு சக்கரமும் ஏந்தி அபயம் அருள் வெங்கடேசன் தரும் ஏற்றம். ஓம் நமோ நாராயணா. போற்றி போற்றி போற்றி. சாமிக்கு கற்பூர சாமி தாங்க ஏற்றிட்டுருக்கேன்.
நான் சிம்பிளாகவே முடிச்சிட்டேன். நாங்கள் மூணாம் சனிக்கிழமை தான் நாங்கள் படையெல்லாம் போட்டு சாமிக்கு வந்து வடை பலகாரம் பாயாசம் எல்லாம் செஞ்சு தான் நாங்கள் படைப்போம். முதல் சனிக்கிழமை சிம்பிளாக தான் நாங்கள் சாமி கும்பிடுவோம். நீங்கள் எப்படி வீட்டில் சாமி கும்பிட்டீங்க? முதல் சனிக்கிழமை எப்படி உங்கள் வீட்டில் போச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் பெருமாள் சாமியோட அருள் கிடைக்கட்டும். இந்த வீடியோ பார்க்குற அனைத்து பேருக்கும். கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு வீடியோ போடுறதுக்கு, எல்லோரும் என்னை மன்னிச்சிடுங்க. இனிமேல் கன்ஃபார்ம் வீடியோ வந்துடும் ரெகுலராக. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு பசி ரொம்ப ஆயிடுச்சு, ஒரு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அதனால் நான் சாப்பாடு போட்டு ஆற வச்சுட்டு வாழை இலையில தான் நான் சாப்பிட்டுட்ருக்கேன். சூடாக இருக்குது, அதனால் ஊதி ஊதி சாப்பிட்ருக்கேன். ரொம்ப பசி எடுக்குது. உங்கள் வீட்டில் எப்படி சனிக்கிழமை போச்சுன்னு சொல்லிட்டு முதல் வார சனிக்கிழமை அதை எனக்கு சொல்லுங்கள் கமெண்ட் பாக்ஸில். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு நம்புகிறேன் நான். நீங்களும் நீங்களும் நல்லா இருக்கணும். Thank you. நான் அந்த கடவுளை வேண்டிக்கிறேன் நான், நீங்களும் நல்லா இருக்கணுன்ட்டு. Thank you, bye bye. இன்னொரு வீடியோ சந்திப்போம்.